பிரித்தானியாவில் தமிழ் மக்கள் செறிந்து வாழக்கூடிய நகரங்களில் ஒன்றாகிய கொவென்ட்ரி நகரில் நடைபெற்ற ஒரு கோரமான விபத்து அப்பகுதி மக்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. இந்த கோரமான விபத்திலே ஒரு 12 வயது பாடசாலை மாணவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். வருமானம் குறைந்தவர்களுக்கு உதவி செய்வது தொடர்பாக இரண்டு கவுன்சில்களிடமிருந்து முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. யூகேயில் வசிக்கும் அத்தனை குடும்பங்களும் ஜூலை மாதம் 1ஆம் தேதி செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான பணி பற்றிய தகவல் ஒன்று வெளிவந்துள்ளது. அதேவேளையில் லேபர் கட்சியிடமிருந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி கிடைத்துள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. வாருங்கள், வீடியோவுக்குள் போகலாம். தமிழ் மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய கொவென்ட்ரி நகரிலே இடம்பெற்ற ஒரு கோரமான விபத்திலே 12 வயதுடைய மாணவர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் அந்த பகுதியிலே மிகுந்த அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. வெள்ளிக்கிழமை மாலை ஒரு 12 வயது பாடசாலை மாணவன் வீதியால் நடந்து போய்க் கொண்டிருந்த போது எதிரே வந்த BMW வகை வாகனம் ஒன்று அவர் மீது மோதி தள்ளி அவரை தூக்கி வீசி அந்த இடத்திலேயே அந்த பாடசாலை மாணவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். கொல்லப்பட்ட 12 வயதுடைய மாணவருடைய பேர் ஹீட்டன் ஸ்லேட்டர் என அழைக்கப்படுகின்றது. இயல்பிலேயே மிகுந்த நகைச்சுவை உணர்வும் ஒரு கலகலப்பான தன்மையும் கொண்ட மாணவனாக இந்த மாணவன் அறியப்படுகின்றார். அந்த மாணவனுடைய மறைவு அந்த பகுதி முழுவதும் மிகுந்த அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. அதேவேளையில் இந்த மாணவன் மீது மோதிய அந்த கார் அந்த இடத்திலேயே விடப்பட்டு அந்த சாரதி அங்கிருந்து தப்பி ஓடியிருக்கின்றார். இன்று வரை, இன்று திங்கட்கிழமை வரை அவர் இன்னமுமே கைது செய்யப்படவில்லை. வெஸ்ட் மிட்லாண்ட்ஸ் போலீஸ் வந்து அவரை தேடுவோர் பட்டியலில் அறிவித்து அவருடைய புகைப்படத்தை வெளியிட்டிருக்கின்றது. இப்பொழுது நீங்கள் படத்திலே பார்க்கின்ற இந்த நபர் தான் அந்த கார் சாரதி. எனவே இந்த மாணவனுடைய இழப்பு அந்த பகுதியிலே மிகுந்த அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. பிரித்தானியாவில் வாழ்கின்ற அனைத்து குடும்பங்களும் ஜூலை மாதம் 1ஆம் திகதி செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான பணி பற்றி ஒரு அறிவிப்பு வந்திருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், ஜூலை மாதம் 1ஆம் திகதியிலிருந்து மின்சாரம் மற்றும் எரிவாயுனுடைய விலைகள் வந்து குறைகின்றன, அவற்றுக்கான கட்டணங்கள் குறைகின்றன. இது குறித்த விரிவான செய்திகளை நேற்றைய வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் நான். எனவே அப்படி கட்டணங்கள் குறைகின்ற காரணத்தால ஜூலை மாதம் 1ஆம் திகதி பிரித்தானியாவில் இருக்கின்ற அத்தனை குடும்பங்களும் தங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய அந்த மின்சார மீட்டரை வந்து அந்த ரீடிங்கை வந்து சரியாக எடுத்துக்கொள்ளணும் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் வந்து அதை ஃபோட்டோ எடுத்து வச்சிருந்தாலும் ஓகே தான், அல்லது நீங்கள் அதை சரியான முறையில் குறித்து வச்சிருந்தாலும் ஓகே தான். அப்படி இல்லாமல் உங்களோட வீட்டில் வந்து ஸ்மார்ட் மீட்டர் இருந்தால் பிரச்சனை ஒன்றும் இல்லை. அந்த ஸ்மார்ட் மீட்டர்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த ரீடிங்ஸ் எல்லாத்தையும் வந்து எனர்ஜி ப்ரொவைடர்ஸுக்கு வந்து அனுப்பும். இருந்தாலுமே கூட அதையும் ஒரு ஃபோட்டோ எடுத்து வைக்கிறது நல்லது என்று சொல்லி சொல்லப்படுது. என்னென்னு சொன்னால் அந்த மீட்டர்ஸில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள் காரணமாக பிழையான ரீடிங்ஸ் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எனவே ஜூலை மாதம் 1ஆம் தேதி வந்து பேமெண்ட் எல்லாம் குறையும் போது நீங்கள் சிலவில் வந்து ஓவராக பே பண்ண வேண்டியும் வரலாம். எனவே இப்படியான தவறுகளை தவிர்த்துக் கொள்வதற்காக ஜூலை மாதம் 1ஆம் தேதி யூகேயில் வாழ்கின்ற அனைத்து குடும்பங்களும் தங்களுடைய எலக்ட்ரிக் மீட்டர்லேருந்து அந்த ரீடிங்ஸை எடுத்து வைக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
லேபர் கட்சியிடமிருந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கின்றது. இந்த மகிழ்ச்சியான செய்தி யாருக்கென்று பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், லேபர் கட்சி ஏற்கனவே அறிவித்திருந்தது, தாங்கள் பதவிக்கு வந்தவுடனே இந்த ருவாண்டா பிளானை வந்து உடனடியாக இல்லாமல் செய்வோம் என்று சொல்லி. அதாவது இந்த மைக்ரன்ஸ் வந்து ருவாண்டாவுக்கு அனுப்பப்பட மாட்டார்கள். உங்களுக்கு தெரியும், ருவாண்டாவுக்கு அனுப்பப்படுறதுக்காக ஏற்கனவே ஒரு தொகுதி மைக்ரன்ஸ் வந்து தயாராக வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் வந்து தமிழர்களும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இப்போ லேபர் கட்சி என்ன அறிவிச்சிருக்குன்னு சொன்னால், அவர்கள் ஆட்சிக்கு வந்த ஒரு கிழமையிலேயே இந்த அகதிகளுடைய அகதி தஞ்சம் பரிசீலனை செய்யப்படும். அவர்களுடைய அகதி தஞ்சம் அனைத்தும் பரிசீலனை செய்யப்பட்டு அவர்களுக்கான அகதி தஞ்சம் வழங்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லி இப்போ லேபர் கட்சி அறிவிச்சிருக்கு. இது வந்து அவர்களுக்கு மிகவும் ஒரு ஆறுதலான செய்தி. இப்படியாக யூகே முழுவதும் கிட்டத்தட்ட 90,000 மைக்ரன்ஸ், 90,000 அகதி தஞ்சம் கோருபவர்கள் இருக்கிறார்களாம். எனவே அவர்களுடைய விண்ணப்பங்கள் எல்லாமே வந்து உடனடியாக பரிசீலனைக்கு எடுக்கப்படும் என்று சொல்லி லேபர் கட்சி அறிவிச்சிருக்குது. இதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த 90,000 அகதிகளில் வந்து கிட்டத்தட்ட 36,000 பேர் வந்து யூகே முழுவதும் இருக்கக்கூடிய ஹோட்டல்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்களாம். எனவே ஹோட்டல்களில் அவர்களை தங்க வச்சு அவர்களுக்கான பராமரிப்பு செலவு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நாளைக்கு மட்டும் 6 மில்லியன் பவுண்ட் செலவழியுதாம், ஒரு நாளைக்கு மட்டும். எனவே அவர்களுக்கு அகதி தஞ்சம் கொடுப்பதன் மூலம் ஒரு நாளைக்கு 6 மில்லியன் பவுண்ட்ஸை வந்து மிச்சம் பிடிக்க முடியும் என்று சொல்லியும், அதுவே ஒரு வருஷத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா 2 பில்லியன் பவுண்ட்ஸை வந்து மிச்சம் பிடிக்க முடியும் என்று சொல்லியும் லேபர் கட்சி அறிவித்துள்ளது. எனவே லேபர் கட்சியினுடைய இந்த அறிவிப்பு மக்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. அடுத்து சொல்ல போற தகவலை கேட்டா இப்படியெல்லாம் நடக்குதான்னு சொல்லி நீங்கள் ஆச்சரியப்படுவீங்கள். ஒரு 38 வயதுடைய ஒரு பெண், அவருடைய பேர் வந்து கெய்ட் என்ற பெண். அவ வந்து என்ன செய்கிறான்னு சொன்னா PIP கொடுப்பனவுக்கு வந்து விண்ணப்பிச்சிருக்கிறா. ஏன்னு சொன்னா அவ வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்ல வேலை செஞ்சு வந்திருக்கிறா. அப்படி வேலை செய்து வரைக்குள்ள வந்து அவாக்கு டிப்ரெஷன் வந்து அதிகமாகி அந்த டிப்ரெஷன் காரணமாக பல்வேறு நோய்கள் உருவாகி அவாவால் வேலை செய்ய முடியலை, அவாவால் வந்து சரியான முறையில் கன்சன்ட்ரேட் பண்ண முடியலைன்னு சொல்லி அவ வேலையை விட்டு விலகிட்டா. அதுக்கு பிறகு அவனுடைய அந்த கண்டிஷன் காரணமாக PIP பேமெண்ட்டுக்கு வந்து அவ விண்ணப்பிச்சிருக்கிறா. ஆனால் அவாவினுடைய விண்ணப்பத்தை வந்து DWP reject பண்ணியிருக்குது. ரிஜெக்ட் பண்ணது பெரிய விஷயம் இல்லை, அதுக்கு அவர்கள் சொன்ன காரணம் தான் மிக முக்கியமானது. என்ன காரணம் என்று சொன்னால், முதலாவது காரணம் வந்து அவாட்ட வந்து யூனிவர்சிட்டி டிகிரி இருக்கிறதுன்றது ஒரு காரணமாக சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது காரணம் வந்து அவாவினுடைய அந்த விண்ணப்பத்தை வந்து பரிசீலனை செய்து அந்த அசஸ்மெண்ட் ப்ராசஸ் நடந்துருக்கைக்குள்ள வந்து அவாவை கூப்பிட்டு நேர கதைக்கைக்குள்ள வந்து அவ ஸ்மைலிங் ஃபேஸோடு இருந்தவாம், அதாவது சிரிச்ச முகத்தோடு இருந்தவாவாம். அந்த ஒரு காரணத்தை குறிப்பிட்டு அந்த அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்குது. அப்போ டிகிரி வச்சிருந்தது ஒரு குற்றமா, மற்றது அசஸ்மெண்ட் ப்ராசஸில் வந்து ஸ்மைலிங் ஃபேஸோட சிரிச்ச முகத்தோடு இருந்தது ஒரு குற்றமான்னு சொல்லி அந்த பெண் அதிர்ச்சியாகி பிறகு நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு அந்த வழக்கில் வந்து வென்று இப்போதான் மறுபடியும் DWP அவாக்கு வந்து PIP payment கொடுக்க ஆரம்பிச்சிருக்குது. இவ்வளவு இழுபறிகளுக்கு பிறகு இப்போதான் அவாக்கு அந்த பேமெண்ட் கொடுக்கப்பட ஆரம்பிச்சிருக்குது. இவா தன்னுடைய அனுபவங்களை வந்து யூகேலேருந்து வர மிக முக்கியமான மீடியா ஒன்றுக்கு தன்னுடைய பேட்டியை கொடுத்திருக்கிறா. அதில் வந்து விரிவாக விளக்கமாக சொல்லியிருக்கின்றா.
எனவே இப்படியான காரணங்களுக்காக எல்லாம் DWP reject பண்ணுமான்றது மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்குது. எனவே இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யாராவது PIPக்கு அப்ளை பண்றதாக இருந்தால் தயவு செய்து சிரிச்ச முகத்தோட ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோட அந்த பக்கம் போயிடாதீங்க. முகத்தை சோகமா வச்சு கொண்டு போங்க, அப்பதான் அக்செப்ட் பண்ணுவாங்க. வருமானம் குறைந்தவர்களுக்கு உதவிகள் செய்வது தொடர்பாக இரண்டு கவுன்சில்களிடமிருந்து முக்கியமான அறிவிப்புகள் வந்திருக்கின்றன. முதலாவது கவுன்சில் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வில்ஷியார் கவுன்சில். வில்ஷியார் கவுன்சில் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால், அவர்கள் வந்து 2.7 மில்லியன் பவுண்ட்ஸை வந்து ஒதுக்கி இருக்கின்றார்கள். அவர்களுடைய கவுன்சிலில் வாழ்கின்ற வருமானம் குறைந்த மக்களுக்கு உதவி செய்வதற்காக ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 200 பவுண்ட்ஸ் கொடுப்பதற்கு அவர்கள் முன் வந்திருக்கிறார்கள். இது வந்து ஃபுட் வவுச்சர் அடிப்படையிலேயோ அல்லது எனர்ஜி பில்ஸ் அடிப்படையிலேயோ அல்லது வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்கான கொடுப்பனவாகவோ இது இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. இந்த 200 பவுண்ட்ஸ் கொடுப்பனவானது கேஷாக உங்களுக்கு தர மாட்டார்கள். அவர்கள் இ ஃபார்மேட்டில் தானே தருவார்களாம். அதாவது சின்ன ஒரு கார்டு ஒன்று தருவார்கள். அந்த கார்டில் வந்து டொப் அப் பண்ணப்பட்டிருக்கும். நீங்கள் அந்த கார்ட்டை வந்து ஸ்வைப் பண்ணி நீங்கள் தேவையான பொருட்களை வாங்க முடியும் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே வில்ஷார் பகுதியில் வசிக்கின்ற அன்பான உறவுகளே, உங்களுக்கு எலிஜிபிள் இருந்தால் உங்களுக்கு 200 பவுண்ட்ஸ் கொடுப்பனவு உங்களுடைய கவுன்சிலால் மிக விரைவில் தரப்படும். அடுத்தது பிரெண்ட் கவுன்சில். இவர்கள் வந்து தங்களுடைய பகுதியில் வசிக்கின்ற வருமானம் குறைந்த குடும்பங்களுக்கு உதவி செய்வதற்காக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 500 பவுண்ட்ஸ் கொடுப்பதற்கு முன்வந்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 500 பவுண்ட்ஸ். இதுக்கு வந்து முக்கியமான நிபந்தனை என்னன்னு சொன்னால், நீங்கள் உங்களுடைய சேமிப்பில் வந்து சேவிங்ஸில் வந்து 6000 பவுண்ட்ஸுக்கு மேலே வச்சிருக்க கூடாது. அதுக்கு குறைவாக தான் நீங்கள் வச்சிருக்கணும். எனவே நீங்கள் மேலதிக விவரங்களை தெரிந்து கொள்வதற்கு பிரெண்ட் கவுன்சிலினுடைய இணையதளத்தில் போயிட்டு நீங்கள் எல்லா தகவல்களையும் பார்க்க முடியும். அதில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி இருக்கும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் பிரெண்ட் கவுன்சிலினுடைய வெப்சைட்டில் போய் தேடியக்குள்ள வந்து நாங்கள் வழமையாக வந்து HSF என்று சொல்லி மூன்று எழுத்துக்களை டைப் பண்ண மட்டும் சொன்னால் அது வந்துடும் அந்த பேஜ். என்னென்னு சொன்னால் ஹவுஸ் ஹோல்ட் சப்போர்ட் ஃபண்ட் என்று சொல்லி அல்லது ஹவுஸ் ஹோல்ட் சப்போர்ட் ஃபண்ட் என்று சொல்லி ஃபுல்லாக நீங்கள் டைப் பண்ணாலுமே கூட அது வந்துடும். ஆனால் இந்த பிரெண்ட் கவுன்சிலினுடைய வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் தேடும்போது resident and household support fund என்று சொல்லி தேடணும். என்னென்னு சொன்னால் அவர்கள் அந்த பேரை வந்து அப்படித்தான் கொடுத்து வைத்திருக்கிறார்கள். எனவே அந்த ஒரு கீவேர்டை கொடுத்தா மட்டும்தான் அது சரியான பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். எனவே நீங்கள் தேடும்போது resident and household support fund என்று சொல்லி தேடினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பேஜ் ஒன்று உருவாகும். அதுக்குள்ள நீங்கள் எல்லா விவரங்களையும் பார்க்க முடியும். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் தகவல்கள். இந்த தகவல் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களுக்கு பயன்மிக்க தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.